தின பஞ்சாங்கம் வர்த்தமானம் காப்பு ராசி பலன்கள். நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் ஐனமுத்தராயண புண்ணிய காலம் ருது கிரீஷ்ம ருது. வர்த்தமானம் காப்பு சாலிவாகன சகாப்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறு, கலியுகாதி ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி ஐந்து, பசலி ஆயிரத்தி நானூற்று முப்பத்து மூன்று, கொல்லம் ஆயிரத்தி நூற்று தொன்னூற்று ஒன்பது. பஞ்சாங்கம் நாள் ஆனி பதிமூன்று இருபத்தி ஏழு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை. திதி கிருஷ்ணபட்சம் தேய்பிறை சஷ்டி திதி இரவு எட்டு மணி நாற்பத்தி எட்டு நிமிடங்கள் வரை, அதன் பின்னர் சப்தமி திதி. நட்சத்திரம் சதயம் நட்சத்திரம் பகல் இரண்டு மணி வரை, அதன் பின்னர் பூரட்டாதி நட்சத்திரம். அமிர்தாதி யோகம் பகல் இரண்டு மணி வரை யோகம் சரியில்லை, அதன் பின்னர் சித்த யோகம். நாமயோகம் ஆயுஷ்மான் ஐம்பத்தி இரண்டு நாளிகை முப்பது வினாளிகை. கரணம் கரசை பத்து நாளிகை ஆறு வினாளிகை, வனிசை முப்பத்தி ஏழு நாளிகை ஒன்பது வினாளிகை. அகஸ் முப்பத்து ஒரு நாளிகை முப்பத்து நான்கு வினாளிகை, தியாஜியம் முப்பத்தைந்து நாளிகை மூன்று வினாளிகை. சிரார்த்த திதி தேய்பிரை சஷ்டி திதி. யோகினி கிழக்கு வடக்கு, நேத்திரம் இரண்டு, ஜீவன் ஜீரோ. மிதுன ராசி அல்லது மிதுன லக்ன இருப்பு மூன்று நாளிகை இருபத்தைந்து வினாளிகை. தஞ்சாவூரை மத்தியஸ்தானமாக கொண்ட சூரிய உதயம் காலை ஐந்து மணி ஐம்பத்தாறு நிமிடங்கள், சூரிய அஸ்தமனம் மாலை ஆறு மணி முப்பத்து நான்கு நிமிடங்கள். இன்றைய தினம் கிருஷ்ணபட்ச சஷ்டி தினமாகையால் சஷ்டி விரதம் இருத்தல், முருகப்பெருமானை வழிபாடு செய்தல் ஆகியவை மிகுந்த அனுகூலமான நற்பலன்களை ஏற்படுத்தும். வழிபடுவோம், பயன் பெறுவோம். ராசி பலன்கள். மேஷம், பண வரவு கூடும், சுகம் கூடும், குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும், சந்தோஷம் கூடும். ரிஷபம், தைரியம், பணப்புழக்கம், பெண்களால் அனுகூலமுடைய நாள். மிதுனம், சுப நிகழ்வுகள் உண்டு, சயன சுகம், லாபம், காரிய ஜெயம். கடகம், இன்றைய தினம் சந்திராஷ்டமம் உள்ளதால் வழக்கமான செயல்களை மட்டும் நிதானம், கவனம், எச்சரிக்கையுடன் செயல்படுத்துதல் வேண்டும். புதிய முயற்சிகள், போட்டிகள், பந்தயங்கள், வாக்குவாதங்களை தவிர்த்தல் வேண்டும். சிம்மம், செலவுகள் கூடும், வேலை வகையில் சங்கடங்களும் ஏற்படும், நிதானம் கடைபிடிக்க வேண்டிய நாள். கன்னி, அதிகாரம், சம்பத்து, பதவி யோகம், தொழில் வேலை வகையில் அனுகூலமுடைய நாள். துலாம், வாழ்க்கை துணைவர் அனுகூலம் உண்டு, புகழ் கூடும், காரிய வெற்றியும் உண்டு. விருச்சிகம், போகம், சுகம், பெரியோர்கள் ஆதரவு, காரிய வெற்றி உடைய நாள். தனுசு, புகழ் கூடும், தனயோகம் கூடும், வாழ்க்கை துணைவர் அனுகூலம் உண்டு, காரிய வெற்றியும் உண்டு. மகரம், திரவிய லாபம், சௌக்கியம், மனயோகம். கும்பம், நிலைத்தன்மை, சுகம், புகழ், மேன்மை உடைய நாள். மீனம், மனோதிடம் கூடும், வீரியம் கூடும், கோபமும் உண்டு, பணப்புழக்கம் உடைய நாள்.
சுப அசுபாதி நேரங்கள். நல்ல நேரம் காலை பத்து முப்பது மணி முதல் பதினொன்று முப்பது மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை. காலை பத்து முப்பது மணி முதல் பகல் ஒன்று முப்பது மணி வரை. மாலை நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணி வரை. ராகு காலம் பிற்பகல் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை. யமகண்டம் காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரை. இரவு யமகண்டம் இரவு பத்து முப்பது மணி முதல் பன்னிரண்டு மணி வரை. குளிகன் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. கரணன் பிற்பகல் மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரை. காலன் காலை பத்து முப்பது மணி முதல் பகல் பன்னிரண்டு மணி வரை. சூலம் தெற்கு தென்கிழக்கு. பரிகாரம் தைலக்காப்பு அல்லது நல்லெண்ணெய். பகல் இரண்டு மணி வரை சூலம் உள்ளது. சுப ஹோரைகள் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. பகல் ஒரு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை. மாலை நான்கு முப்பது மணி முதல் இரவு ஏழு மணி வரை. இரவு எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரை. கிழமை ரீதியாக இன்றைக்கு மேலோரைக்கான கடன் தீர்க்க, வஸ்திரம் வாங்க போன்ற செயல்களை செய்யலாம். இறை வழிபாடு செய்வோம், பயன் பெறுவோம். நன்றி, வணக்கம்.